எபிரேயர்களின் சிறுவர் குலா ஒலிவ கிளைகளை பிடித்தவரா உன்னதங்களிலே ஓசன்னா என்று முழங்கி ஆர்ப்பரித்து ஆண்டவரை எதிர்கொண்டனரே.
இன்னொரு பக்கம் மாட்சிமையோடு வர இருக்கிறார், நம்மை எதிர்கொள், நம்மை நடுத்திருக்க பிரசன்னமாயிருக்கிற ஆண்டவரை நினைப்போம், வர இருக்கிற ஆண்டவரை நினைப்போம். முக்கியமாக இரண்டை மனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த பெரிய வாரத்தில், புனித வாரத்தில் மனமாற்றம் அடைய லூக்கா சொல்லுகின்றார், யாருமே அமராத அந்த கழுதை குட்டி, அர்ப்பணமான கழுதை குட்டி, பாவத்தால் காயப்படாத கழுதை குட்டி, யாராலும் நாம் அசிங்கப்பட்டு விடக்கூடாது, தூய்மையை இழந்து விடக்கூடாது. நம் ஆண்டவருக்கு சொந்தம் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஆண்டவர் குதிரையை தேர்ந்து கொள்ளவில்லை. பாருங்கள், எளிமை, அதற்காகத்தான் கழுதை குட்டி. ஆண்டவர் சண்டை போட போகவில்லை, தாழ்ச்சியோடு அந்த பவனியிலே போகின்றார். தாழ்ச்சி, எளிமை, இதை கற்றுக்கொள்ளாவிட்டால் மற்றெல்லாம் குப்பை, எல்லாம் கடவுள் கொடுத்தது. நாம் மறந்துவிடக்கூடாது. ஆண்டவரை பின்பற்றி இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ளவராக நான் இருப்பேன், யாரிடமும் சண்டையிட மாட்டேன் என்றால் தான் இந்த பவனியிலே நாம் பங்கெடுப்பதற்கு அர்த்தம் உண்டு என்பதை மறந்துவிடக்கூடாது. பிரியமானவர்களே, தொடர்ந்து நாம் எல்லாரும் கேட்போம். 2 முறை இன்றைக்கு நாம் கேட்டோம்.
யாராவது ஏதாவது கேட்டால், ஏன் அந்த கழுதை குட்டி அவிழ்க்கிறீர்கள் என்று கேட்டால், ஆண்டவர் சொன்னார், அந்த கழுதை ஆண்டவருக்கு தேவை என்று சொல்லுங்கள். அதே போல சீடர்களும் ஆண்டவருக்கு தேவை என்று சொன்னார்கள். நானும் கழுதை, இங்கே இருக்கிற எல்லாரும் ஒரு விதத்திலே கழுதை. நாம் எல்லாருக்கும் ஆண்டவருக்கு தேவை என்பதை உணர்ந்து கொள்வோம். நம்மை வைத்து ஆண்டவர் அற்புதங்களை செய்வார், நம்பிக்கையை கொடுப்பார், மகிழ்ச்சியை கொடுப்பார், உலகை ஒளி வீச செய்வார் என்பதை மறக்கவே கூடாது. நம்முடைய இந்த வார வழிபாடு நிகழ்வுகள், இறைவார்த்தை கொண்டாட்டம், புனிதமிகு நற்கருணையை நாம் உட்கொள்ளுதல் எல்லாம் நம் நெஞ்சை தொட்டு நம்மை உருமாற்றுவதாக.
எபிரேயர்களின் சிறுவர் குலா ஒலிவ கிளைகளை பிடித்தவராய் உன்னதங்களிலே ஓசன்னா என்று முழங்கி ஆர்ப்பரித்து ஆண்டவரை எதிர்கொண்டனரே. மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை. நிலவுலகும் அதில் வாழ்வனவும் அவருக்கே சொந்தம். ஏனெனில் கடல்கள் மீது அதற்கு அடித்தளமிட்டவர் அவரே. ஆறுகள் மீது அதை நிலைநாட்டியவரும் அவரே. எபிரேயர்களின் சிறுவர் குலா ஒலிவ கிளைகளை பிடித்தவராய் உன்னதங்களிலே ஓசன்னா என்று முழங்கி ஆர்ப்பரித்து ஆண்டவரை எதிர்கொண்டனரே. ஆண்டவரது மலையில் ஏறக்கூடியவர் யார்? அவரது திருத்தலத்தில் நேர்க்கக்கூடியவர் யார்? கரைப்படாத கைகளும் மாசற்ற இதயமும் உடையவர். பொய்யானவற்றை நோக்கி தம் ஆன்மாவை உயர்த்தாதவர். வஞ்சக நெஞ்சோடு ஆணையிட்டு கூறாதவர்.
எபிரேயர்களின் சிறுவர் குலா ஒலிவ கிளைகளை பிடித்தவரா, உன்னதங்களிலே ஓசன்னா என்று முழங்கி ஆர்ப்பரித்து ஆண்டவரை எதிர்கொண்டனரே. இவரே ஆண்டவரிடம் ஆசி பெறுவார். தம் மீட்பராம் கடவுளிடமிருந்து நேர்மையாளர் என தீர்ப்பு பெறுவார். அவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே. யாக்கோபின் கடவுளது முகத்தை தேடுவோர் இவர்களே. எபிரேயர்களின் சிறுவர் குலா ஒலிவ கிளைகளை பிடித்தவரா, உன்னதங்களிலே ஓசன்னா என்று முழங்கி ஆர்ப்பரித்து ஆண்டவரை எதிர்கொண்டனரே.